வணக்கம், Naveen tex Madurai. Saree ஃபுல்லாக இந்த ரோஜா ஃப்ளவர் வந்திருக்குங்க. பார்டரில் இந்த ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கும். அருமையாக இருக்கும். சூப்பர் கலர், சூப்பர் டிசைன்ஸ். எவ்வளோ ரேட்டு குறைச்சி கொடுக்க முடியுமோ அவ்வளோ ரேட்டு குறைச்சி கொடுக்குறோம். 550, all over India free shipping. Green கலருங்க. சாரி ஃபுல்லாக இந்த ரோஜா ஃப்ளவர் வந்திருக்கும். பார்டரில் இந்த சாரி ஃபுல்லாக இந்த ஸ்டோன் வந்திருக்கும். கட்டிங் பார்டர் ஸ்டோன். எங்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். சூப்பர் கலருங்க, அருமையான கலர். உங்களுக்கு சாரீஸ் பிடிச்சிருந்தா நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பலாம். புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. கிரே கலர், கிரே கலருங்க, சூப்பரான கலருங்க. 550, all over India free shipping. புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. 550, all over India free shipping. PC blue, super colour, அருமையாக இருக்குங்க. எல்லாம் இப்போ இன்றைக்கி வந்தது சாரீஸ் ஃபுல்லாக அருமையாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குங்க. அருமையான கலர், சூப்பரான கலர். 550, all over India free shipping. தக்காளி ரெட், தக்காளி ரெட்டுன்னு கூட சொல்லலாம். 550, all over India free shipping. எங்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தான். கத்திரிக்காய் வயலட், ஆறு கலர் மேட்சிங். கத்திரிக்காய் வயலட், சூப்பர் கலர், அருமையான கலர். நன்றி, வணக்கம். Naveen tex.